அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். கண்ணியத்திற்குரிய மாணவர்களே, மாணவிகளே, அல்லாஹுடைய மிகப்பெரிய கிருபையினால் நூருல் ஈழாஹ் என்ற அற்புதமான ஹனஃபி ஃபிக்ஹ் சார்ந்த அடிப்படை கிதாபின் பல பாடங்களை நாம் தொடராக பார்த்து வருகிறோம். நூருல் ஈழாஹ் என்பது ஹனஃபி ஃபிக்ஹ் சார்ந்த ஒரு கிதாபாகும். மதரசாக்களில் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு ஹனஃபி ஃபிக்ஹ் சார்ந்த ஒரு கிதாபாகவும் இது இருக்கிறது. இந்த கிதாபிலே நாம் கிதாபு தஹாரா, தூய்மை மற்றும் சுகாதாரத்தை பற்றிய பாடத்தை நாம் தொடராக பார்த்து வருகிறோம். அதனுடைய கடைசி பாடத்திற்கு நாம் இப்போது கிதாபு தஹாரத்தினுடைய இறுதி பாடத்திற்கு அல்லாஹுடைய கிருபையினால் நாம் வந்துவிட்டோம். இதுவரை இருபத்தி ஒன்பது பாடங்களை நிறைவு செய்து இப்போது முப்பதாவது பாடத்திற்கு அல்லாஹுடைய கிருபையினால் நாம் வந்திருக்கிறோம். இந்த முப்பதாவது பாடம் அசுத்தமான தோலை பதப்படுத்துதல் விஷயமாக இந்த பாடத்தை நாம் பார்க்க இருக்கின்றோம். ஆல்ரெடி இந்த பாடம் என்பது பாபுல் அஞ்சாசி ஒ தஹாரத்தை அன்ஹா என்று நாம் ஆரம்பித்தோம். அசுத்தங்களும் அந்த அசுத்தங்களை சுத்தப்படுத்துவது என்ற தலைப்பில் நஜாசத்தை அசுத்தங்களை கலீதா ஹஃபீஃபா என்பதாக பிரிக்கப்பட்டது. பிறகு மர்இயா கைர மர்இயா என்பதாக பிரிக்கப்பட்டது. ஆரம்பமாக ஹக்கீக்கியா ஹுக்மியா என்பதாக பிரிக்கப்பட்டது. இப்படி பல பிரிவின் கீழ் அசுத்தங்களும் அதனுடைய சுத்தப்படுத்தக்கூடிய வழிமுறைகளையும் நாம் பார்த்த பிறகு அல்லாஹுடைய கிருபையினால் இந்த கிதாபு தஹாரத்தினுடைய இறுதி பாடமாக அசுத்தமான தோலை பதப்படுத்துவது எப்படி? ஏனென்றால் தோல் என்பது உயிரினங்களுடைய எல்லா பகுதிகளும், ஆடு, மாடு, எருமை மாடு, ஒட்டகம், குதிரையினுடைய இந்த தோல் இருக்கிறதே, இது அல்லாஹுடைய மிகப்பெரிய ஒரு நியமத்தான். குறிப்பாக ஆட்டுத்தோல், அதே போல மாட்டுத்தோல், எருமை மாட்டுத்தோல் என்பது பல விதங்களில் மக்களுக்கு பயன் தரக்கூடிய ஒரு பொருளாக அல்லாஹ் ஆக்கியிருக்கிறான். உயிரினங்கள் உயிரோடு இருக்கும்போது எந்த அளவு பிரயோஜனங்களை தருகிறதோ அதை விட அதிகமாக அது செத்த பிறகு நமக்கு பல பிரயோஜனங்களை தருகிறது. அந்த வகையில செத்த, அதாவது அறுத்து பலியிடப்பட்ட அந்த உயிரினங்களுடைய தோல் இருக்கிறதே, அந்த தோலின் மூலமாக ஏராளமான பிரயோஜனங்கள், மணிப்பரிசு, அதே போல பெல்ட்டு, அதே போல அந்த காலங்களில் சாட்டை, இது போன்ற தோலினால் தயாரிக்கப்படக்கூடிய செருப்பு, ஷூ, பேக் என்பதாக ஏராளமான மனிதனுக்கு தேவையான அடிப்படை பொருட்களை அல்லாஹு தாலா உயிரினங்களுடைய தோலின் மூலமாக, அதுவும் சாதாரணமாக அல்ல, நிலைத்து நிற்கக்கூடிய ஒரு பொக்கிஷமாக இந்த தோலினால் தயாரிக்கப்பட்ட பொருட்கள் நமக்கு கிட காண கிடைக்கின்றன. தோலினால் தயாரிக்கப்படக்கூடிய எந்த பொருளாக இருந்தாலும் அது லைஃப் லாங் நமக்கு எல்லா நேரங்களிலும் புரோஜனம் தரக்கூடிய ஒரு பொருளாக, மனிதனுக்கு எல்லா விதத்திலும் பல நல்ல விஷயங்களில் உதவி செய்யக்கூடிய ஒரு பொருள்தான் தோலை அல்லாஹ், உயிரினங்களுடைய தோலை அல்லாஹ் ஆக்கியிருக்கிறான். ஆனால் உடனே அதை பயன்படுத்த முடியுமா? இல்லை. அதை பதப்படுத்துவதற்கும் சுத்தப்படுத்துவதற்கும் ஷரியாத்தில் வழிமுறைகள் உள்ளன. அந்த வழிமுறைகளை பின்பற்றும் போதுதான் அந்த தோல் சுத்தமாக மாறுகின்றது என்பதை இங்கே நாம் தெளிவாக பார்க்க வேண்டும். எனவே தோல்கள் அசுத்தம்தான். அந்த அசுத்தமான தோலை பதப்படுத்தி அதை சுத்தப்படுத்தி அதை பக்குவப்படுத்தி அதை நாம் பயன்படுத்துவதற்கான வழிமுறைகள் என்ன, அதற்கான ஷரியத்தினுடைய வரையறை என்ன என்பதை தான் இந்த பாடத்தின் மூலமாக கிதாபு தஹாரத்தினுடைய இறுதி பாடமாக நாம் பார்க்க இருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ். கணியத்திற்குரியவர்களே, இந்த சேவைகள் எவ்வித தொய்வின்றி தொடர்ந்து நடைபெறுவதற்காக தாங்கள் துவா செய்யுங்கள். இன்னும் நமது ரகீப் எஜுகேஷனல் ட்ரஸ்டிற்கு தாராளமாக ஆதரவுகள் தாருங்கள். அக்கௌண்ட் விவரங்கள் இங்கே கொடுக்கப்பட்டுள்ளன. கியூஆர் ஸ்கேனிங் கோடு தங்களுக்காண்டி வழங்கப்பட்டுள்ளன. இதை பயன்படுத்தி தாங்கள் தாராளமாக உதவிகள் செய்யுங்கள். நன்மையில் ஒன்று சேருவோம், முந்திக் கொள்வோம். அல்லாஹு தாலா நல்லருள் புரிவானாக. அல்ஹம்துலில்லாஹ். ஆரம்ப பாடத்திற்கு நாம் வந்துவிட்டோம். பாடத்தினுடைய துவக்கம் தோலை சுத்தப்படுத்தக்கூடிய இந்த பாடத்திலே ஃபஸ்லுன், இது ஒரு பிரிவு. நான் பல தடவை கூறியது போல இங்கேயும் தெளிவுபடுத்துகிறோம். ஃபஸ்ல் என்பது இதற்கு முன்புள்ள பாடத்தினுடைய ஒரு தொடராகவே இதை பார்க்கப்படுகிறது. சில விஷயங்களில் வித்தியாசப்பட்டாலும் ஆனால் இது ஒரு தொடர் பாடம். பாபுல் அன்ஜாசி வத்தஹாரத்தை அன்ஹா என்ற தலைப்பின் கீழ் வரக்கூடிய பல பிரிவுகளில் இது ஒரு பிரிவு, அதனுடைய தொடர் பாடம். அதே சுத்தப்படுத்தக்கூடிய பாடத்தில் நாம் வந்திருக்கிறோம். ஃபஸ்லுன், இது ஒரு பிரிவு. ஃபி தஹாரதி ஜில்தில் மைத்ததி வனஹ்விஹா. ஃபி தஹாரத்தி ஜில்தில் மைத்ததி, தஹாரத் முதாஃப், ஜில்து முதாஃப் இலை. அல் மைத்தா செத்த பிராணி, மேலும் அதுபோல உள்ள உயிரினங்களின் தோலை சுத்தப்படுத்துவது விஷயமாக உள்ள பிரிவாக இருக்கும், பாடமாக இருக்கும். செத்த பிராணியினுடைய தோல், அதனுடைய தோலை பதப்படுத்தி சுத்தப்படுத்தி அதை எப்படி பயன்படுத்துவது என்பதை இந்த பாடத்தில் பார்க்கிறோம். ஜில்து என்பது தோலுக்கு சொல்லப்படுகிறது.
இந்த சுத்தப்படுத்துவதற்கு அரபியில் தபாகத் என்ற ஒரு செயல்முறை இருக்கிறது. அதை பாடத்திலே தொடராக நாம் பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். வாருங்கள் இபாரத்தில் போவோம். யத்துஹூரு ஜில்துல் மைத்ததி, செத்த பிராணியினுடைய தோல் சுத்தமாகி விடும். யத்துஹூரு என்றால் முலாரியான ஃபஅல், சுத்தமாகிவிடும். மையத்தா செத்த பிராணியினுடைய தோலாகிறது என்ன ஆயிரும்? சுத்தமாகி விடும். எப்படி சுத்தமாகும்? இதோ நாம் பார்க்கிறோம். அல் அவ்வலு முதலாவது, அந்த தோலை சுத்தப்படுத்துவதற்கு என்ன வழிமுறை இருக்கிறது என்பதை இங்கே நாம் பார்ப்போம். பித்திபாகத்தில் ஹகீகியதி வபில் ஹுக்மியதி, ஹகீகியான பதப்படுத்துதலை கொண்டு மேலும் ஹுக்மியான பதப்படுத்துதலை கொண்டு அப்படின்னு சொல்றான். இந்த இடத்தில் நாம் ஒரு முக்கியமான விஷயத்தை பார்க்க வேண்டும். திபாகத்து அல்லது தபாகத், பிஃபதஹித்தால் வ பிகஸ்ரித்தால் இரண்டும் ஜாயிஸ். திபாகத்தும் படிக்கலாம், தபாகத்தும் படிக்கலாம். சரி, தபாகத் என்றால் என்ன? முதல்ல தபாகத்தினுடைய டெஃபினேஷன் தெரியணும், அப்புறம் அதனுடைய பிரிவுகள் தெரியணும். முதலாவது ஹக்கீக்கியா, இரண்டாவது ஹுக்குமியா. தபாகத் என்றால் அந்த தோலுடைய துர்வாடை மேலும் அசுத்தத்தை, துர்வாடை மேலும் ஈரமான அசுத்தத்தை தூரமாக்குதல், இதற்கு தான் தபாகத் என்று சொல்லப்படும். தோலினுடைய துர்வாடை மேலும் அசுத்தத்தை தூய்மைப்படுத்துவதற்கு தபாகத் என்பதாக அரபியில் சொல்லப்படும். தோல் என்பது அப்படியே சுத்தமாக இருக்காது, மாறாக அதை சுத்தப்படுத்தணும். எதை சுத்தப்படுத்தணும்? அதனுடைய துர்வாடை நீக்கப்படணும், அதனுடைய ஈரமான அசுத்தத்தை நீக்கப்பட வேண்டும். இந்த தபாகத்தை கொண்டு மையத்தாவினுடைய தோல் சுத்தமாகி விடுகிறது. அந்த சுத்தப்படுத்துவது என்பது இரண்டு வகை, அல் ஹகீகியத்தி வ பில் ஹுக்மியத்தி. தபாகத்தை ஹகீகியா என்றால் என்ன அப்படிங்கிறது முதல்ல பார்க்கிறோம். தபாகத்தை ஹகீகியா என்றால் சில வேல மரம் என்பதாக தமிழ்ல சொல்றாங்க. வேல மரம், அந்த மரத்தின் மூலமாக, அந்த மரத்தினுடைய இலையின் மூலமாக, அதுக்குதான் அரபில கரதுங்கிற வார்த்தை கொண்டு வராங்க. அந்த மரத்தினுடைய அந்த இலையின் மூலமாகவோ அல்லது உப்பு அல்லது மாதுளையின் தோல்கள் மூலமாகவோ அந்த தோலை நல்ல தேய்த்து சுத்தமாக்குதல், இதான் அந்த பாகத்தை ஹுக்குமியா. சுத்தமாக்கும் போது அதனுடைய துர்வாடையும் போயிடணும், அசுத்தமும் போயிடும். அப்போ அந்த வேல மரத்தினுடைய இலை அல்லது உப்பு அல்லது மாதுளையின் தோல்கள் மூலமாக தோலை சுத்தப்படுத்துவது, உயிரினங்களின் தோலை சுத்தப்படுத்துதல். இதற்கு அரபியில் தபாகத்தே ஹகீகியா என்று சொல்லப்படும். தபாகத்தே ஹுக்குமியா என்றால் என்ன? தபாகத்தே ஹுக்குமியா என்றால் அந்த தோலை வெயிலில் காய வைத்தோ அல்லது அதை அதிலே மண்ணு போட்டு மண்ணை வைத்து நன்றாக தேய்த்தோ, வெயிலுடைய உஷ்ணத்தில் போட்டு விடுவது அல்லது அந்த மண்ணை போட்டு சுத்தமாக தேய்ப்பது, இதை கொண்டு தோலை சுத்தப்படுத்துவதற்கு தபாகத்தை ஹுக்குமியா என்று சொல்லப்படுகிறது. அல்ஹம்துலில்லா, இரண்டு வகைகளை நாம் பார்த்து விட்டோம். இப்போது நாம் இபாரத்தை பார்ப்போம். பித் தபாகத்தில் ஹகீகியதி, தபாகத்தில் ஹகீகியா, ஹகீகியான பதப்படுத்துதலை கொண்டும் மையத்தினுடைய தோல் சுத்தமாகிவிடும். எப்படி செய்யறது? கல் கரதி, கரது என்ற இலையை போல, இந்த இலையை பயன்படுத்துவதை போல. கை இஸ்திஅமாலில் கரதுன்னு வச்சுக்கலாம். கரது என்ற இந்த இலை, அதாவது தமிழ்ல வேல மரம் சொல்றாங்க, அதனுடைய பிசின் தரக்கூடிய அந்த மரம், அந்த மரத்தினுடைய இலையை பயன்படுத்தி நன்றாக அந்த தோலை தேய்ப்பது அல்லது உப்பை கொண்டு தேய்ப்பது அல்லது மாதுளையினுடைய தோலை கொண்டு சுத்தமாக தேய்க்கிறது. இது தபாகத்தை ஹகீகியா. இதை கொண்டு தோல் சுத்தமாக ஆகிவிடும். இப்படி தோலை பதப்படுத்தலாம். அசானி இரண்டாவது, வபில் ஹுக்குமியதி, அந்த ஹுக்குமியான தபாகத்தை கொண்டு, ஹுக்குமியான பதப்படுத்துதலை கொண்டு அந்த தோல் சுத்தமாகிவிடும். ஹுக்குமி என்பதற்கு விளக்கம் பாருங்க. கத்தத்ரீபி ஒத்தஷ்மீசி, தர்ரப யுதர்ரிபு தத்ரீபா, மஸ்தர் இது. தத்ரீபை போல, அதாவது மண்ணை கொண்டு தேய்ப்பதை போல, மண்ணோடு கலந்துரவாடச் செய்தல், மண்ணை கொண்டு தேய்ப்பதை போல, நல்ல மண்ணை வச்சு நல்ல சுத்தமா தேய்க்கிறது. ரெண்டாவது ஒத்தஷ்மீஸ், சூரிய ஒளியில் பதப்படுத்துவது, சூரிய வெப்பத்தில் காய வைப்பது, இதுவும் ஒரு தபாகத்தாக இருக்கிறது. ஆக இந்த ரெண்டில் ஏதேனும் ஒரு வழிமுறையை பயன்படுத்தினால் அதுக்கு பேர் தபாகத்தே ஹுக்குமியா என்பதாக சொல்லப்படும். தற்போது ஃபேக்டரிகள் இதற்கான மிஷின்கள் ஏராளமாக வந்துவிட்டாலும் அந்த மிஷின்கள் மூலமாக உண்மையான பதப்படுத்துதல் நடந்திருக்கிறதா, அதனுடைய துர்வாடையும் அதனுடைய ஈரமான அசுத்தமும் நீக்கப்பட்டிருக்கிறதா என்பதை நாம் கவனமாக பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம். எனவே தற்போதுள்ள சூழ்நிலைகளிலே மிஷின்களை கொண்டு சுத்தப்படுத்துவதாக இருந்தாலும் இந்த ஷருத்துகள் நாம் கூறிய இந்த நிபந்தனைகள் அங்கே கவனிக்கப்பட வேண்டும். அப்ப தத்ரீப் என்றால் மண்ணை கொண்டு தேய்த்தல், தஷ்மீஸ் என்றால் சூரிய ஒளியில் வைத்தல், இதை கொண்டு சுத்தமாயிரும். ஆனா ஒரு ஷரத்து, ஒரு இஸ்திஸ்னா பண்றாங்க, ஒரு தெளிவு கொடுக்குறாங்க. இல்லா ஆனால் ஜில்தல் ஹின்சீரி வல் ஆதுமியி, பன்றி மேலும் மனிதனுடைய தோலை தவிர, பன்றி மேலும் மனிதனுடைய தோலை தவிர, இந்த இரண்டு பன்றியினுடைய தோலாக இருந்தாலும் மனிதனுடைய தோலாக இருந்தாலும் தபாகத்தை ஹக்கீக்கியாவாக இருந்தாலும் தபாகத்தை ஹுக்மியாவாக இருந்தாலும் இது சுத்தமாக்கப்படாது. பன்றி என்ன? பன்றி என்பது ஐன் நஜிஸ் என்பதாக ஃபுகஹாக்கள் சொல்லுவாங்க. ஐன் நஜிஸ் அதாவது நஜஸ், முற்றிலும் அடிப்படை அசுத்தமானது. ஏற்கனவே சுத்தமாக இருந்து அசுத்தமான, உதாரணமாக ட்ரெஸ் ஏற்கனவே சுத்தமாக இருந்துச்சு, இப்போ அழுக்காயிருச்சு, அப்படி இல்லை. இது அதனுடைய அடிப்படையே அசுத்தம்தான். எனவே அதனுடைய தோலை எப்படி நாம் பதப்படுத்தினாலும் அது சுத்தமாக ஆகவே ஆகாது. ஒல் ஆதுமியி மனிதனுடைய தோலை போல, ஜில்தல் ஆதுமியி, ஜில்த என்ற முலாஃபுக்கு முலாஃபிலையா இருக்கு. அப்போ மனிதனுடைய தோல், ஏன் மனிதனுடைய தோல் என்பது ஐன் நஜிஸ்லாம் கிடையாது. ஆனால் எஹ்திராமுல் இன்சான், மனிதனுடைய கண்ணியத்திற்காக வேண்டி மனித தோல் என்பது தபாகத்தின் மூலமாக பதப்படுத்துதல் மூலமாக சுத்தமாக ஆகவே ஆகாது. என்றால் மனிதனுக்கு கண்ணியம் தர வேண்டும். மனிதனுடைய மாமிசமோ மனிதனுடைய தோலோ இதர பாகங்களோ பயன்படுத்துவதற்கு ஷரியத்தில் அனுமதியே கிடையாது. எனவே இதெல்லாம் அப்படி சுத்தம் பண்ணாலும் அது சுத்தமாக ஆகாது என்பதை தெளிவுபடுத்துகிறார். அஸ்ஸாலிசு மூணாவது, வத்துத்தஹிரு ஜகாத்து ஷரஇய்யத்து ஜில்த கைரில் மஅகூலி தூன லஹ்மிஹி அப்படிங்கிறார். வத்துத்தஹிரு கவனமாக பார்ப்போம், சுத்தமாக்கிவிடும். முதாரி முஸ்பத் முஅன்னஸ், துத்தஹிரு சுத்தமாக்கிவிடும். இதனுடைய ஃபைல் அஸ் ஜகாத்து ஷரஇய்யா. அது ஜகாத்து ஷர, ஜகாத் இல்லை, ஜகாத் அல்லாவுக்காக வேண்டி குறிப்பிட்டு கடமையான அந்த கொடுப்பனைக்கு ஜகாத் ஜாவுடன் சொல்லுவாங்க. இது வந்து ஜகாத், கவனமாக புரியணும். ஜக்கா யுதக்கி, ஜக்கா யுதக்கி என்பதிலிருந்து வரக்கூடியது இந்த ஜகாத். அது ஜகாத்து ஷரஐயா, ஷரியத்தில் அனுமதிக்கப்பட்ட விதத்தில் அறுப்பது சுத்தமாக்கி விடும். துத்தஹிருனா என்ன அர்த்தம்? சுத்தமாக்கி விடும். ஷரியத்தில் அனுமதிக்கப்பட்ட விதத்தில் அறுப்பது, ஷரியத்தான அடிப்படையில் அறுப்பதாகிற சுத்தமாக்கிறோம். எதை? துத்தஹியுடைய மஃபூல் இங்க இருக்கு. ஜில்த கைரில் மஅகூலி, ஜில்து முதாஃப் கைரில் மாக்கூல் முதாஃபிலே, சாப்பிடப்படாத ஜில்த கைரில் மஅகூல், சாப்பிடப்படாத உயிரினத்தினுடைய தோலை. கைரில் மாக்கூல் என்றால் அல் ஹைவானு கைரில் மாக்கூல், சாப்பிடப்படாத உயிரினம். அப்போ சாப்பிடப்படாத உயிரினத்தினுடைய தோலை ஷரியத்தில் அனுமதிக்கப்பட்ட விதத்தில் அறுப்பதாகிறது, சுத்தமாக்கிறோம். அதாவது சாப்பிடப்படாத உயிரினம் என்றால் என்ன? உதாரணமாக குதிரை இருக்கிறது அல்லது மற்ற உயிரினங்கள் இருக்கிறது. அந்த சா மாமிசங்கள் ஹலாலாக்கப்படாத உயிரினத்தினுடைய தோல் இருக்கிறது, அது சுத்தமாகணும்னா அதை முறையாக அறுத்துடணும். முறையாக அறுக்கும்போது அதை சுத்தமாக்கி விடும் என்பதாக சொல்றான். ஆனா முறையாக அறுக்கப்பட்ட பிறகு அங்க சுத்தமாயிரும்னா அதனுடைய தோல் தான் சுத்தமாகும் தவிர தூன லஹ்மிஹி அதனுடைய மாமிசத்தை தவிர்த்து அதனுடைய மாமிசம் என்பது எக்காலமும் சுத்தமாகாது. ஹராமான உயிரினங்களை அறுத்தாலும் அதனுடைய மாமிசம் ஹராமாக தான் இருக்கும். ஆனால் அதனுடைய தோல், ஏன் தோலை மட்டும் இங்க ஜாயிஸ் ஆக்குறாங்க, தோலை மட்டும் பயன்படுத்தலாம்னு சொல்றாங்கன்னா இது உமூமே இபுத்திலான்னு சொல்லப்படுது. உமூமே இபுத்திலா பொதுவாக மக்களுடைய ஒரு தேவைகள் இதுல அதிகமாக இருக்கு. மாமிசத்தினுடைய தேவையை விட தோலுடைய தேவை தான் இங்க அதிகமாக இருக்கு. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி மனிதனோடு உறவாடக்கூடிய எல்லா பொருட்களும் மிகுதமான பொருட்கள் தோலினால் தயாரிக்கப்படக்கூடிய இருக்கிறனால, இந்த உமூமுல் பல்வா இருக்கிறதுனால, மக்கள் இதை அதிகமாக உபயோகிக்கிறதுனால இந்த தோலை நாம் பயன்படுத்தலாம். தூன லஹ்மிஹி அதனுடைய மாமிசத்தை தவிர்த்து என்பதாக சொல்றாங்க. ஆனா இந்த ஃபத்வா கீழே சொல்றாங்க, அலா அசஹை மா யுஃப்தா பிஹி அப்படிங்கிறாங்க. அலா அசஹை மா யுஃப்தா பிஹி, எதை கொண்டு ஃபத்வா அளிக்கப்படுமோ, மார்க்க தீர்ப்பு அளிக்கப்படுமோ அத்தகைய கருத்தில் மிகச்சரியான கருத்தின்படி இது வந்து என்ன ஆயிருச்சு, அதனுடைய தோல் மட்டும் சுத்தமாயிருச்சு, அதனுடைய மாமிசம் ஹலாலாக ஆகாது. அர்ராபிஉ நாலாவதுக்கு நாம வர்றோம். வகுல்லு ஷைஇன் ஒவ்வொரு வஸ்துவும் லா யஸ்ரி ஃபீஹி தமு அதிலே ரத்தம் என்பது நுழையாதே, ரத்தம் என்பது அதற்குள் ஊடுருவி கொள்ளாதே. லா யஸ்ரி உடைய ஃபாயில் வந்து அத்தமு. சரி, ஒவ்வொரு வஸ்துவும் லா யஸ்ரி ஊடுருவாதே, ஃபீஹி அதிலே, அத்தமு இரத்தம், எதிலெல்லாம் இரத்தங்கள் ஊடுருவி போகாதோ அவைகள் அனைத்தும் லா யன்ஜிசு பில் மௌத்தி அந்த உயிரினத்தினுடைய மரணத்தை கொண்டு அந்த உறுப்புகள் அசுத்தமாக ஆகாது. இரத்தமே படாத உயிரினங்களின் உறுப்புகள், நல்லா கவனிக்கணும், ரத்தமே படாத ரத்தமே இல்லாத உயிரினங்களின் உறுப்புகள் இருக்கிறது, அந்த உயிரினம் செத்து போவதால் அந்த பொருள் அந்த உடலுடைய அந்த பாகம் அசுத்தமாக. உதாரணமாக பார்ப்போங்க, கஷாரி முடியை போல, கஷாரி முடியை போல உயிரினங்களுடைய முடி இருக்குல்ல, அதுல ரத்தம் நுழையுமா? அதுல ரத்தம் இருக்கா? ரத்தம் அதுக்கு அதுக்கும் இந்த ரத்தத்துக்கும் சம்பந்தமே கிடையாது. ரத்தம் என்பது உடலுடைய உள்பகுதியில் ஓடக்கூடியது, முடி என்பது உடலுடைய வெளிப்பகுதியில் இருக்கக்கூடியது. எனவே இந்த முடி இருக்கிறது இது அசுத்தம் கிடையாது, பயன்படுத்தலாம். அதே போல சொல்றாங்க, ஒரு ரீஷில் மஜ்சூசி பிரித்து வெட்டப்பட்ட அதனுடைய தாடி, வெட்டப்பட்ட அதனுடைய ரெக்கை, அதுவும் வந்து என்ன ஆகாது, அதனுடைய மரணத்தை கொண்டு அசுத்தமாகாது, அதையும் பயன்படுத்தலாம். வல் கர்ணி செத்த பிராணியினுடைய கொம்பு, வல் ஹாஃபிரி குழம்பு அல்லது கால் நகம், குதிரையினுடைய குழம்பு அல்லது ஆட்டு ஆடு மாட்டினுடைய கால் நகம் குழம்புன்னு என்பதாக தமிழ்ல சொல்லுவாங்க. இந்த குழம்பு இருக்கிறதே இதுவும் நஜிஸாக ஆகாது. வல் அதுமி, மேலும் எலும்பை போல, எல்லாமே இந்த க ஓட அத்ஃபுங்க. கஷாரி வல் ரீஷில் மஜ்சூசி வல் கர்ணி வல் ஹாஃபிரி வல் ஆதுமி, இவைகளை போல. அதும் என்றால் எலும்பை போல. இதெல்லாம் வந்து சுத்தம்தான், அசுத்தமாகாது. மாலம் யகுன் பிஹி தசமுன், அதிலே கொழுப்பு என்பது இல்லாத காலமெல்லாம். மாதாம லம் யகுன் பிஹி தசமுன், லம் யகுன்னுடைய இஸ்மு தசம், பிஹி என்பது அதனுடைய கபரை முகத்தம். இந்த வாசகத்திலே இந்த தமீருடைய மர்ஜா அதும் என்ற எலும்பாகும். அதுமி என்றால் எலும்பை போல. மாலம் யகுன் பிஹி தசமுன் என்றால் அந்த எலும்பிலே கொழுப்புத்தன்மை ஒட்டியிருக்காத காலமெல்லாம், அந்த எலும்பிலே கொழுப்புத்தன்மை என்பது ஒட்டியிருக்காத பட்டிருக்காத காலமெல்லாம் அந்த எலும்பையும் போல அந்த எலும்பும் அசுத்தமாக ஆகாது அந்த உயிரினத்தின் மரணத்தை கொண்டு. இந்த எலும்புக்கு மட்டும் இந்த ஷர்த்து வைத்திருக்கிறார்கள். அந்த எலும்பு சுத்தமாக இருக்க வேண்டும் என்றால் அந்த எலும்பை சுற்றி எந்த கொழுப்போ அல்லது கொழுப்பை போன்ற தன்மையோ ஒட்டி இருக்கக்கூடாது என்பதை இந்த இடத்தில் தெளிவுபடுத்துகிறார்கள். அல் ஹாமிசு ஐந்தாவது, வல் அசபு நஜிசுன் ஃபிஸ் சஹீஹி. சரியான கருத்தின்படி அசப் என்றால் அந்த உயிரினங்களுடைய பட்டை, அந்த எலும்புகளுக்கு நடுவுல ஜாயிண்ட்ல இருக்கக்கூடிய பட்டைகள் முக்கியமான அதுவும் அசுத்தம் தான் சஹீஹான கருத்துப்படின்னு சொல்றாங்க. ஆனா ஹனஃபி ஃபுகஹாக்களுடைய ஃபத்வா என்ன அப்படின்னா, இந்த பட்டையும் அப்படிதாங்க, இதுவும் வந்து ரத்தம் படாத ஒரு உறுப்பாக இருக்கிறதுனால, ரத்தம் படாத பகுதியாக இருக்கிறனால இது வந்து அசுத்தமாகாது, இதுவும் வந்து தாஹிர் தான், இதை பயன்படுத்தலாம் என்பதை ஹனஃபி ஃபிக்ஹினுடைய ஃபத்வாவாக சொல்லப்படுது. இருக்கலாம், இரண்டு கருத்துக்கள் இருப்பதிலே ஒன்றும் தூரமான விஷயம் இல்லை. சில ஃபுகஹாக்களிடத்துல இந்த பட்டை, எலும்புகளுக்கு நடுவில் இருக்கக்கூடிய பட்டை என்பது அசுத்தம், சிலர்களுடைய பார்வையில் சுத்தமாக இருக்கிறது. அல்ஹம்துலில்லாஹ். அடுத்து நாம் பார்க்க இருக்கிறோம் ஆறாவது விஷயத்திற்கு நாம் வந்து விட்டோம். அஸ்ஸாதிசு ஆறாவது. இதே பாடத்திலே இன்னும் அதாவது ரொம்ப ரேராக ரொம்ப கம்மியாக நாம் பார்க்கக்கூடிய பொருட்களை வரிசைப்படுத்தி சொல்லி கொண்டு இருக்கிறாங்க. வனாஃபிஜத்துல் மிஸ்கி தாஹிரத்துன் கல் மிஸ்கி வ அக்லுஹு ஹலாலுன். நாஃபிஜத்துல் மிஸ்கி கஸ்தூரி பை, கஸ்தூரியினுடைய தனிப்பட்ட பை, அதாவது அது வந்து தொப்புளுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய மான் அல்லது புள்ளி மான்களுடைய தொப்புளுக்கு அருகாமையிலே நீண்ட நாட்களுடைய சேமிப்பின் மூலமாக அந்த ஒரு கஸ்தூரியாக ஒரு திரவமாக அது ஒன்று சேர்ந்து ஒரு பையில் அது இருக்கும். அந்த பைக்கு பேர் தான் நாஃபிஜத்துல் மிஸ்கி, கஸ்தூரி பை.
ரத்தங்கள்லாம் ஒன்று சேர்ந்து அது கஸ்தூரியாக மாறிடுது. எனவே அந்த கஸ்தூரி பை இது ரொம்ப ரேர் தான். அந்த மான் நமக்கு கிடைச்சு அந்த மானுடைய வயிற்று பகுதியில் இது இருக்கிறது ரொம்ப குறைவு தான். இருந்தாலும் ஷரியத்துடைய சட்டம் என்று ஒன்று இருக்கிறது அல்லவா, எனவே அதுவும் தெரிந்து கொள்ள வேண்டும். அந்த கஸ்தூரி பை சுத்தமா அசுத்தமா என்று கேட்கும் பொழுது தாஹிரத்துன், சுத்தமாகும், அதை பயன்படுத்தலாம், உபயோகிக்கலாம். கல் மிஸ்கி, கஸ்தூரியை போல. எப்படி கஸ்தூரி என்பது சுத்தம், நறுமணமானது, ஹலாலானது, விலை மதிப்பற்றது. கஸ்தூரி மிஸ்க் என்பது மனிதன் பயன்படுத்தக்கூடிய பொருட்களிலேயே விலை மதிப்பற்ற நறுமணம் உள்ள பொருள்தான் அந்த கஸ்தூரி. எனவே அந்த கஸ்தூரியை போல கஸ்தூரி பையும் சுத்தம்தான். வாக்குலுஹு ஹலாலுன், அதை உண்பது ஹலாலாக இருக்கிறது, ஆகுமாக்கப்பட்டிருக்கிறது. தாராளமாக அந்த கஸ்தூரியை பயன்படுத்தலாம். அதை வந்து நறுமணத்திற்கும் பயன்படுத்தலாம், சாப்பிட்றதுக்கும் பயன்படுத்தலாம். பல நோய்களுக்கு அது காண கிடைக்காத ஒரு மருந்தாக அதை பார்க்கப்படுகிறது. ஏன்னா இங்கே கேள்வி வருது, வெறும் நறுமணாக மட்டும் நறுமணமாக தான் பூச முடியுமா, இல்லை சாப்பிட முடியுமானா அதை சாப்பிடுவது ஹலால். இது எந்த விதத்திலும் ஹராமாக ஆகாது, முற்றிலும் சுத்தமான ஒரு இதாக அது இருக்கிறது என்பதாக சொல்றான். அதே போல ஏழாவது விஷயத்திற்கு நாம் வருகிறோம். அஸ்ஸாபிஉ, ஏழாவது. வஸ்ஸபாது, ஏழாவது என்னது? வஸ்ஸபாது தாஹிருன் தசிஹு ஸலாத்து முத முத்தத்தையிபின் பிஹி. ஸலாத்து முத்தத்தையிபின் பிஹி அப்படிங்கிறான். அப்ப நம்ம பார்க்கிறோம், ஜபாது என்றால் என்ன? பூனை. பூனையினுடைய வயிற்றிலும் சில நேரங்களில் சுத்தமான ஒரு திரவம் வெளியாகிறது அப்படின்னு ஃபுகஹாக்கள் சொல்றாங்க. ஜபாத் என்பது என்ன? பூனையினுடைய வயிற்றிலிருந்து வெளியாக வெளியாகக்கூடிய ஒரு சுத்தமான ஒரு திரவம். அது வந்து ஒரு பைக்குள்ள அது இருக்கும். பூனையினுடைய வயிற்றினுடைய ஒரு பையில அந்த சுத்தமான ஒரு திரவம் இருக்கும். அதற்கு அரபியில் ஜபாதி என்பதாக சொல்லப்படுது. ஜபாதி என்றால் ஏற்கனவே இந்த வெண்ணெய் அப்படிங்கிறதுக்கு அரபியில ஜபாதின்னு சொல்லுவாங்க. ஆனா இந்த இடத்துல ஜபாதி என்பது அது கிடையாது. பூனை வயிற்றில் ரொம்ப குறைவாக, எல்லா பூனைகளுடைய வயிற்றில் இல்லை, சில பூனைகளுடைய வயிற்றிலே வெளியாகக்கூடிய சுத்தமான திரவம், அந்த சுத்தமான அந்த பொருள் இருக்கக்கூடிய அந்த பை, சுத்த பை. அப்ப அந்த பை கிடைச்சிருக்கு, அது வந்து பயன்படுத்தலாமா வேணாமா? ஆல்ரெடி மானுடைய மாமிசம் கூட ஹலால் தான், ஆனா பூனை மாமிசம் ஹராம். ஆனா வயிற்றில் இப்படி ஒரு சுத்தமான இந்த நறுமணப்பை கிடைத்திருக்கிறது, இது எப்படி அப்படின்னா தாஹிருன், அது சுத்தமாகும், அது அசுத்தமாகாது, அது தாராளமாக சுத்தம்தான்.
அதை வந்து பயன்படுத்தலாம். என்ன சொல்றாங்க? தசிஹு சலாத்து முத்தத்தையிபின் பிஹி, அந்த ஜபாதை கொண்டு, ஹீவுடைய மர்ஜா ஜபாத், அந்த ஜபாதை கொண்டு, அந்த நறுமணத்தை கொண்டு நறுமணம் பூசிக்கொண்ட ஒருவனுடைய தொழுகை சஹீஹாக இருக்கும், சரியாக இருக்கும். அதாவது அந்த நறுமணத்தை ஒருவன் பூசிக்கொண்டு அந்த நறுமணத்தோடு அவனுடைய தொழுகை என்பது சஹீஹாக இருக்கும், சரியாக இருக்கும். அந்த தொழுகை என்பது பாத்திலாக ஆகாது என்பதை இந்த இடத்துல தெளிவுபடுத்தி விட்டார்கள். அல்ஹம்துலில்லா, கஸ்தூரி பையை பற்றி நாம் பார்த்தோம். அதே போல பூனையினுடைய வயிற்றில் இருக்கக்கூடிய பையை பற்றி நாம் பார்த்தோம். ஆக இந்த பாடத்தில் தோலை சுத்தப்படுத்தக்கூடிய இரண்டு வகைகள், தபாகத்தே ஹக்கீக்கியா, தபாகத்தே ஹுக்மியா என்பதாக இரண்டாக பிரித்து எந்தெந்த உயிரினங்களுடைய தோலை பதப்படுத்தலாம், எதை பதப்படுத்துறது எந்த விதத்தில் புரோஜனம் கொடுக்காது என்பதையும் இங்கே நமக்கு தெளிவுபடுத்தினார்கள். ஹின்சீருடைய பன்றியினுடைய தோலும் அதே போல மனிதனுடைய தோலும் நாம் சுத்தப்படுத்தினாலும் அது சுத்தமாகாது என்பதையும் தெளிவுபடுத்தி அல்ஹம்துலில்லா அல்லாஹுடைய கிருபையினால் இத்துடன் நமக்கு இந்த கிதாபு தஹாரா நிறைவடைந்து அடுத்து நாம் கிதாபு சலாவிற்கு வர இருக்கிறோம். அல்ஹம்துலில்லா, இந்த கிதாபு தஹாரத்திலே ஏராளமான பாடங்களை நாம் பார்த்தோம். பல தலைப்புகள் ஆரம்பத்திலிருந்து தண்ணீரிலிருந்து ஆரம்பித்து தண்ணீருடைய வகை, தண்ணீருடைய நான்கு வகை, பாத்திரத்தின் சுத்தம், துணியின் சுத்தம், ஒலுவுடைய பாடம், ஒலுவுடைய பல்வேறுபட்ட வகைகள், ஃபர்லு, சுன்னத்து, ஆதாபு, ஒலுவுடைய மூன்று வகை. அதற்கு பிறகு தயம்முமை பார்த்தோம், காலுறை மசகை நாம் பார்த்தோம், பேண்டேஜினுடைய மசகை பார்த்தோம். அதற்கு பிறகு அஞ்சாஸ் வத்தஹாரத்தை அன்ஹா, அசுத்தங்கள் மேலும் அதை விட்டு சுத்தப்படுத்தக்கூடிய வழிமுறைகள் என்று ஏராளமான பாடங்களை நாம் பார்த்து விட்டோம். ஒரு மிகப்பெரிய கிதாபு தஹாரா என்ற சுத்தம் சுகாதாரத்தை பற்றிய அற்புதமான தலைப்பை இத்துடன் நாம் நிறைவு செய்கிறோம் அல்லாஹுடைய கிருபையினால். அடுத்த நம்முடைய பெரிய ஒரு தலைப்பு நூருல் ஈதாஹிலேயே ஒரு மிகப்பெரிய தலைப்பாக பார்க்கக்கூடிய இந்த பாடம் என்றால் அது கிதாபு சலாவாக இருக்கிறது. அந்த கிதாபு சலாவிற்கு நாம் இன்ஷா அல்லாஹ் அடுத்து நாம் போக இருக்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.